Tamil Nadu temple.net channel பார்வையாளர்களுக்கு வணக்கம். நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆன்மீகம் சம்பந்தமான பல வீடியோக்கள் உங்களுக்காக காத்துட்டு இருக்கு. சரி வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ளே போகலாம். 2025 ஆடி மாத முக்கியமான நாட்கள் குறித்த விவரங்கள் இதோ. ஆடி மாதத்தில் வரும் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் செவ்வாய்க்கிழமையும் பெண்களுக்கு பொன்னான மங்களகரமான நன்னாள் ஆகும். இத்தகைய சிறப்பு வாய்ந்த ஆடி மாதம் வரும் ஜூலை 17ஆம் தேதி வியாழக்கிழமை தொடங்கி ஆகஸ்ட் 16ஆம் தேதி சனிக்கிழமை முடிய உள்ளது. அம்மனுக்கு உகந்த இந்த ஆடி மாதத்தில் வரக்கூடிய விசேஷமான நாட்கள் குறித்த விவரங்களை நம்ம பார்க்கலாம். ஜூலை 24 2025 ஆடி அமாவாசை, ஜூலை 28 2025 ஆடி பூரம் நாக சதுர்த்தி, ஜூலை 29 கருட பஞ்சமி நாக பஞ்சமி, ஆகஸ்ட் 3 2025 ஆடி பெருக்கு, ஆகஸ்ட் 7 2025 ஆடி தபசு, ஆகஸ்ட் 8 2025 வரலட்சுமி விரதம், ஆகஸ்ட் 9 2025 ஆவணி அவிட்டம், ஆகஸ்ட் 10 2025 காயத்ரி ஜபம், ஆகஸ்ட் 12 மகா சங்கடஹர சதுர்த்தி, ஆகஸ்ட் 16 கோகுலாஷ்டமி. இந்த ஆன்மீக தகவலை உங்களுடைய நண்பர்கள் அனைவருக்கும் தெரியப்படுத்துங்க. நன்றி, வணக்கம்.